குறைந்தபட்சம் நான் உள்ளே போனோன்னா சாரோட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பேன் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது ஹிந்தி தெரியாது அவருக்கும் சொன்னார் மேடையில் அவருக்கும் அப்படியெல்லாம் தெரியாது தெரியாது ஆனால் பிலிம் லாங்குவேஜில் பாசையெல்லாம் கடந்து பாட்டு பாட்டு கனெக்டாகிறப்போ பாசையே விசையிலங்கிறது தெரியும் வெளியில் இருந்தவங்களாம் யோசிப்பாங்க இவனும் பொருளாக இங்கிலீஷ் பேச மாட்டேங்கலாம் ஹிந்தியும் தெரியாது இவன் ரெண்டு பேரும் எப்படி நேரம் பேசிகிட்டு இருந்தால் எல்லோரும் குழப்பமாக இருக்கும் ஏதோ ஒரு வகையில் ரெண்டு பேரும் அப்படி ஆகி பேசுவோம் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் கேட்கலாமா இந்த பேசிட்டே பாசிட்டே சார் வந்து ரஜினி முருகன் அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு சார் இல்லைனால படம் ரிலீஸே அப்ப வந்து நான் வந்து பையா படம் இந்தியில் பண்றதுக்காக சார் வந்து எவ்வளவு சைன் பண்றதுக்காக இருந்தாங்க அந்த டைத்தில் ரஜினி முருகன் ரிலீஸுக்காக மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு இருந்தப்போ சார் பாம்பேலேயே இல்லை பாம்பே வந்து ஒரு ட்ரிப்பில் இருக்காங்க அப்போது நான் டபல்காரா அவங்க பையன் எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எனக்கு வந்து அவங்க தான் உள்ள பெரிய ஹெல்ப்பு சில பேர் அவங்க பேர் இருக்கும் அவங்க மூலமாக நாங்கள் நானும் போஸும் பாம்பேல இருந்துட்டு சார் வந்து டூரில் இருந்துக்கிட்டு அங்கே இருக்கே எங்களுக்காக ஒரு பதினாலு கோடி ரூபா அனுப்பி வச்சாங்க அவங்க இல்லைன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்காது அவர பெரிய உதவி எங்களுக்காக பண்ணாங்க அவங்க லைஃப்பில் நான் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார் தேங்க்யூ இவ்வளோ பெரிய படம் இத்தின் நாள் கழித்து இன்றைக்கி இவ்வளோ இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னா அவங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட் சாதாரணமாக படம்னவங்க மதியுடைய டைமிங்கை பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல நிவாஸ் டைமிங்னால் சார் வந்து ஏழு மணினா ஏழு மணி ஒரு நிமிஷம் முன்னாடி இருக்காது பின்னாடி இருக்காது நான் கானா நான் காடுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன் அவரை அவர் வந்து அவர்கிட்ட கேட்பேன் சார் உங்கள் கடவுள் நம்பிக்கலாம் உண்டா அப்படின்னு அவங்களோட கேட்டேன் லிகுஜி ஒரு இடத்துல ஒரு ஆள் ஏழு மணி நேரம் கண்டினியூ உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சு சொன்னால் கடவுளே அவங்க கூட இருப்பார் இந்த கடவுள் நம்பிக்கை உழைப்பு மேலே ஒரு மனிதனுடைய மாபெரும் அந்த உழைப்பு மேலே நம்புகிற ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பத்தொம்போது படங்கள் இந்தியில் யூஸ் பண்ணக்கூடிய மாபெரும் சார் குங்கி ஒன்றுக்கு ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவில் வாழ்க்கிறாங்க ஆனால் ரஜினி சார் கமல் சார் படத்தையே இந்தியில் ரிலியூஸ் பண்ணக்கூடிய மாபெரும் புரொடியூசர் வந்திருக்காரு அவருடைய வாழ்க்கையும் அவருடைய ப்ரொஃசர் கவுசு இருக்கிறப்போ மதுங்கி மிகப்பெரிய குறிப்பினேன் எவ்வளோ தனியாக வார்த்தை சொன்னாங்க அந்த வார்த்தையை நீங்கள் வந்து திருப்பி சொல்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டீங்க மாபெரும் அவர் மனிதர் வாயிலேருந்து அப்படி வரும்போது அது வந்து நமக்கு பெரிய ஆசிர்வாதம் நன்றி சார் இப்போது இந்த படத்துடைய டயட்டரை பற்றி இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆயிடுச்சு இருந்தாலும் எனக்கால சின்ன டயம் எடுத்துக்கிறேன் ஒரு குட்டி லவ் ஸ்டோரி இந்த படத்தில் லவ் இல்லை இது வேறு ஸ்டெயிலாக பிரிமு ஆனால் லைஃப்பில் எங்கள் லைஃப்பில் மதியம் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு லவுஸ்டோரிய அதை பற்றி மட்டும் நான் சொல்லிவிட்டு விழாவை பற்றி கப்புறம் குறிப்பாக எங்கள் டயத்து பேர் பற்றி அதுக்கப்புறம் சொல்கிறேன் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நாலு பசங்க எங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இல்லை இருந்த ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே இறந்துச்சு மஞ்சளானு பேர் இருந்து அப்போ நான் திரும்ப பேச வச்சிருக்க முடியாது அந்த பெண்ணோடைய தான் இன்னொரு சிஸ்டர் கன்சன்னு இன்னொரு வச்சுருந்துக்கணும் ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பெரியண்ணனுக்கு முதல் முதல்ல பிறந்த பெண் குழந்தை வந்து சரண்யா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய பேரன்பு அந்த அவங்க மேலே ஃபஸ்ட் எங்கள் வீட்டில் இருந்து வெளியில் போய் படிக்கிறதுக்காக அவங்க அதை வராங்க எஸ்ஆர்எம் காலேஜுக்கு எங்களுக்கு எல்லோருமே காதலுக்கு மரியாதையில் சாலினி மதி எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு அவ்வளோ பெரிய பேரன்பு அவங்க மேலே எங்களுக்கு அப்போது காலேஜில் மதி படிக்கும்போது ரெண்டு பேருக்கும் லவ் எங்களுக்கு லேட்டாக தான் தெரியாத விஷயம் ஒரு டயத்துக்கு பிறகு கல்லூரி முடிச்சுருந்து வந்த இடத்துல கல்யாணத்தை பற்றி ஆரம்பித்தா ஒத்துக்க ஒத்துக்காது கல்யாணம் வேணான்னு சொல்லணும் எங்கள் அண்ணனுக்கு அன்னைக்கு எல்லாருமே எந்த ஒரு சந்தேகம் வந்துச்சு எங்கள் அம்மா கேட்டு விசாரிக்கும் தான் தெரியுது ஒரு கதை ஓடிட்டுருக்குன்னு ஆனால் எந்தளவுக்கு நேர்மைன்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கணும் ஒத்துக்க வைக்கணும் போர்ஸாக இங்கேருந்து போயிடக்கூடாது குடும்பம் முக்கியம் ஒரு பக்கம் ஐயா இவங்க பேர் இருக்காங்க அவங்கள மீறி நம்ம பண்ண முடியாது ஆனால் அவர் மேலே இல்லை ஒரு டெய்லி எப்படின்னா வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை மாபெரும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு ஃபஸ்ட் டைம் எங்கள் லைஃப்லேயும் அதை மெயின் பண்ணுறோம் பார்த்தா எங்கள் பெரியண்ண ஒரு பக்கம் எங்கள் போஸு சின்னண்ண அம்மா பெரிய அப்படி ஒரு சோகமான ஒரு காலகட்டம் இருக்குது வீட்டுக்கு போனால் அப்படி ஒரு எங்கள் அண்ணன் முகத்தில் பார்க்கவே முடியாது என்னடா இப்படி நம்ம வீட்டில் ஏதோ மிகப்பெரிய விஷயம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையெல்லாம் ஓடிட்டுக்கப்போ சரணியாக என்ன பண்ணுவோம்னா எகைன்ஸ்டே கிடையாது ஆனால் பட் எல்லா வெளியில பொடி செய்யும் பார்க்குறதுனா சிம்பத்தி வரணும் மேலே இவங்களாம் பார்த்து அனுப்பி வைக்கணும் அந்த ஒரு மூடு போஸ் ஒரு பக்கம் ஏய் கோயம்புத்தூரில் முக்கியமான ஆள் இருக்கார் எனக்கு மில்லு ஓனர் செட் பண்ணிடலாமா தூக்கிடலாமா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் ஆள் செட் பண்ணி யேய் இது அதுப்படி எல்லா செயலேருந்தும் அப்படியே போவோம் தாவம் அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் ஆஃபீஸ் வந்தா அப்படி மதி போன்ற விட கூடாது டென்ஷனாக வேறோம் நீ அமைதியாக உள்ளருன்னு சொல்லிட்டு நான் மீட் பண்ண மதிய வந்துட்டு என்கிட்ட பேச ஆரம்பிச்சாத்தே அவங்க கண்ணீரோட என்கிட்ட பேசின விதம் இருக்குல்ல சரணியா மூலமாக ஃபேமிலி இருக்கிற எல்லாரையும் பற்றி தெரிஞ்சிருக்கு எங்கள் அம்மா என்ன எங்களுடைய அண்ணன் என்ன நான் என்ன எல்லாத்தையும் சொல்கிறது சொல்லிட்டு எனக்கு தனித்தனியாக பேசுகிறதுக்கு ஒரே சந்தர்ப்பம் கொடுக்க அம்மா அது கண்ணி மொத்தம் அந்த பெர்ஃபாமென்ஸ் அடிக்கடி வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களும் நடிச்சு காட்டுவாங்க எப்படி பண்ணாருன்னு தெரிய சரின்னு சொல்லி அவர் அறுது அருதுன்னு கேட்குற அப்படி எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆயிடுச்சு நான் ஒன்றியன்னு சொல்லுவேன் நீங்கள் கிடைக்கும் போங்க ஒரு ரைட் டேட்ல இதுக்கான ஒரு சரியான ஒரு இதை வந்து நான் ஏற்படுத்துவோம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களை தனித்தனியாக சமாளப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி போயிட்டே இருக்கு நான் வந்து இந்த சோகத்தை கண்டினியூவாக என் லைஃப்பில் என்னென்னா படத்தில் கூட கண்டினியூவாக சோகம் எனக்கு பிடிக்காது வீட்டில் ஆனால் அந்த கண்டிப்பாக இவ்வளோ சோகம் போயிட்டே இருக்கு எப்போதான் உடைக்கிறதுங்க ஒரு சாமியார் வேஷம் போட்டு கூட நான் வீட்டுக்கு ஒரு தடவை போகிறேன் அம்மா காசிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம் வந்தேன்னா ரிசீவ் பண்ணுன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஏழாம் மாதிரி கெட்ட மாதிரி போட்டு வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாலாம் ஐயா அடி வந்து விழுந்து எல்லாம் விளை சொல்லி நான் சொன்ன இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு லவ் போயிட்டு போயிட்டுருக்கு அது பாசிட்டிவாக தான் முடியும் அப்படிலாம் சொல்லி அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தவர் லவ் பண்ணி ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடந்துச்சு அந்த ஆல்பம் புரட்டி போஸ் பார்க்குறாரு ஹீரோ மாதிரி இருக்கார்ல மொதல் முதல் சொன்னது போஸ் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப இருக்கு பார்க்கறதுக்கு இவரே நடிக்கலாங்க அப்படி சொல்லி தான் அவர் ஹீரோவாக உள்ளே வந்தார் அதை பரபு செலவன் சார் ஏதாவது ஒரு டேரக்டர் பார்த்துட்டு அவருக்கு ஆடிஷன் வச்சுட்டு படத்தை செலக்ட் பண்ணார் மிக இந்த படம் எவ்வளவோ காலத்தம்மதம் ஆகிருக்கலாம் ஆனால் இப்போ ட்ரெய்லரையும் சாங் பார்க்கும்போது காலத்தை தான் சொல்கிறாங்க ஆக்சா டேரக்டர் என்ன ஒரு டேரக்ட்ரையா என்ன ஷார்ட்ஸு சரி என்ன இந்த தான் சிலம்படி வெற்றி ஒவ்வொரு முறையும் சங்க சாரியனை பார்க்கும்போது சொல்லுவார் தனியாக பிரத்யேகமாக இவருக்கு மட்டும் எங்கெங்கே கிடைக்கிது செய்தார் மாபெரும் மரியாதை அந்த குங்கி குங்கி திருவண்ணாமலையில் சீட்டு பார்க்கறதுக்காக போகிறேன் உள்ளெல்லாம் அந்த வைக்கலாம் வைக்க முடியாமல் வெளியில் காரு அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அதெல்லாம் சொல்கிறாங்க அந்த கேட்டுக்காரங்க இந்த மாதிரி உலக சுற்று மாதிரி மாதிரி சிறு சூழம் ஒருதே ராகம் பரதநாடு இந்த மாதிரி மாபெரும் பட்டியல் கொடுக்குறாங்க இந்த மாதிரி முரட்டுக்காலை இந்த மாதிரியான படங்கள் இந்த மாதிரி தேட்டரில் கூட்டம் நிற்கும் அப்படின்னு சொல்லி கலெக்ஷன் அந்த படம் இன்னைக்கு எல்லாம் இருந்தா இன்னைக்கு போறாங்களே திரு கோடி திரி கோடி அப்படி போட வேண்டிய ஒரு சாங்கு ஒன்னு மாதிரி சாங் இருக்கான்னு எனக்கு தெரியாது முந்தின படத்துடைய சாங் மாதிரி இல்லாம இருக்கலாம் ஆனா இந்த படத்து மியூசிக் முந்தினம் படம் இருக்குல்ல அந்த படத்து மாதிரி ஒரு ரீ சின்ன சாங்ஸோ இந்த படத்துல வந்துட்டாலே அது மிகப்பெரிய விஷயம்தான் இன்னைக்கு அவர் மேலே ஒரு ஸ்பாட் லைட் வந்துச்சுனால் அது வர்றதுக்கான நேரம் ஒன்று ஓட்டுநர் லைஃப்பில் இருக்கும்போதே இன்றைக்கி உங்கள் மேலே விழுந்துருக்கு இண்டஸ்ட்ரியுடைய மொத்த லைட்டும் உங்கள் மேலே இருக்கு இன்னும் சரியானிங்க போவீங்க வாழ்த்துக்கள் சுகுமார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அற்புதமாக அவருடைய இன்னொரு பாரதராஜாவில் எப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு அவங்க பேரும் அவங்க அமைஞ்சு பண்ணியிருப்பாங்க இந்த படத்தை ஹீரோயின் ஒவ்வொரு இடத்துலையும் நான் எப்போ வேறு இடங்களை பார்ப்பாங்க என்ன சார் எப்போ சார் அந்த பால்ல இருக்கு அப்படி இருக்கும் இந்த விழாவுக்கு நான் சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்ச டயர் மகராஜா டயர் இந்த திருவள்ளுவத்தின் சித்திர வந்த தமிழ் சினிமாவுடைய ஆகச்சிறந்த ஒரு படங்கள்ல அது ஒரு படம் என்னுடைய டாப் டென்ல அது ஒரு படம் என்ன ஒரு படம் என் கூட வந்து மொழிட்டு எங்கேயோ ஒரு டிராஜடியில டிஸ்கஷன் முடிச்சு ஒரு ஃபைட் தொடங்கிட்டு இருக்கேன் பக்கத்து மகாராஜா கிட்டக்கு பிறகு அவர்கள் முந்தர்பட தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் அவ்வளவு பெரிய நல்ல நேரத்தில்

போர்டீன் குடும்பத்தோட படத்தை மிக பெரிய கஷ்டப்பட்டு அழகான படத்தை எடுத்திருக்காங்க ஓகே பென் ஸ்டுடியோ சாப்பிட்டி டாக்டர் ஜெயந்தலா வழங்க தவல் காடா தயாரிப்பு பிரபு சோழன் அவருடைய இயக்கத்தில் சுகுமார் அதனுடைய ஒழிப்பரும் சொன்ன அவர்களோட இசை கும்கி டூ நவம்பர் பதினான்காம் தேதி வெளிவர போது ஸோ அந்த படக்குழுவினர் மட்டும் இல்லாமல் நம்ம சீஃப் கெஸ்ட் எல்லாத்தையும் மேடைக்கு ஒரே ஒரு புகைப்படத்துக்கு அழைக்கிறோம் ஒரு

trash nice yard plastic bag